ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு நற்பலன்களை நீங்க நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு ரெண்டு ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால தன்னம்பிக்கை உருவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது தன்னம்பிக்கை அபரிமிதமா வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இதுல பத்தாவதுக்கு குருவின் பார்வை சாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுனால அந்யோன்ய பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் நட்புகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இளம் பிராயத்தினராக இருந்தால் தங்கள் மனதிற்கு பிடித்த நபர்களிடம் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்துவீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களாக இருந்தால் திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு சுக்கிரன் தன பிராப்தியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வியாபாரத்துல பெரிய செழிப்புத்தன்மை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள், கடல் கடந்த வாய்ப்புகள் வரும். ராசியில இருக்கிற செவ்வாய், விரையாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு கடல் கடந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வார்த்தைகள்ல சற்று உஷ்ணம் அதிகரிக்கும். குறிப்பா குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். தேவையில்லாத மனஸ்தாபத்தை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. எட்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, அதாவது தனுசு ராசிக்கு செவ்வாயின் பார்வை, அந்த தனுசு ராசி அதிபதி உங்க ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அறிவுத்திறமையை குரு பகவான் கொடுப்பாரு. வாக்கு சாதுரியத்தை செவ்வாய் பகவான் கொடுக்கிறாரு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் புதன், சூரியன் எல்லாருமே சாதகமாக இருக்காங்க. தொழில் அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது மேலதிகாரிகளின் மனஸ்தாபத்தின் காரணமாக இருக்குமே தவிர அது கூட அவங்களே சொல்லுவாங்க, வேண்டாம்ப்பா நானும் நீயும் ஒரே இடத்துல இருந்தோம்னா அனாவசியமான மன வருத்தம் வரும், அதனால் நம்ம வந்து வேறு இடத்துக்கு ஒன்றை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இல்லாட்டி நான் வெளியில் இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் முயற்சி எடுப்பாங்க, உங்களையும் வேறு இடத்துக்கு அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. புதிய இடமாறுதல் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து கொண்டு, பூமிகாரகன் இருந்து கொண்டு நான்காம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு பூமியின் மூலமாக லாபம் ஏற்படும். சிலருக்கு பூமியை விற்று பணத்தை சம்பாதிக்கலாம். சிலருக்கு அதிர்ஷ்ட காற்று அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கிறனால பூர்வீக சொத்துலேருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா செவ்வாய் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, நான்காம் இடத்திற்கு இரண்டாம் இடம். அதனால பூர்வீக சொத்துக்களிலிருந்து பங்கு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகள், பங்காளிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் அவர்கள் மூலமாக லாபங்கள் பெருகுவதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை அமைகின்ற வகையில் இருக்கிறனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், தனலாபம் அதிகரிக்கும், வாக்குச்சாதுரியம் ஏற்படும். என்ன கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க, பயத்தை அடுத்தவங்களுக்கு கொடுப்பீங்க. இந்த மாதத்திற்கு உண்டான ரிஷபராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா அம்பாள் வழிபாடு செய்யுங்கள், குருவை வணங்கி வாருங்கள், அம்பாளையே குருவாக ஏற்று வழிபடுங்கள். உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாள் அந்த பாலாம்பிகை. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.